Kanguva படத்தை பற்றி ஏகப்பட்ட ட்ரோல்கள் வெளியாகி கொண்டே இருக்கின்றன. இதனால் கடுப்பான Jyothika இன்று ஒரு பதிவை அவருடைய இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். அதாவது படத்தில் முப்பது நிமிட காட்சி தான் நன்றாக இல்லை, இரைச்சலும் அதிகமாகத்தான் இருந்தது. மற்றபடி ஒரு ரசிகையாக கேட்கிறேன், ஏன் இந்த அளவுக்கு எதிர்மறையான விமர்சனத்தை அள்ளி கொட்டுகின்றனர் என அவருடைய ஆதங்கத்தை பதிவிட்டிருந்தார். இதை பற்றி பிரபல பத்திரிகையாளர் சேகுவாரா பல விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். அதாவது சூர்யாவின் எத்தனையோ படங்கள் வெளியாகி இருக்கிறது, ஏன் ஜெய்பீம் படத்திற்கு ஏன் Jyothika வாயை திறக்கவில்லை, இந்த Kanguva படத்திற்கு மட்டும் ஏன் ஆவேசப்பட்டார்? ஏனெனில் ஜெய்பீம் படம் வரைக்கும் Jyothika தமிழ்நாட்டில் இருந்தார், ஆனால் இப்போது மும்பையில் இருக்கிறார். அதுவும் உன்னை பெரிய பிராண்டாக மாற்றுகிறேன் என சொல்லி சூர்யாவையும் அழைத்து கொண்டு போய் சுத்தமாக ஜீரோவாகியிருக்கிறார் Jyothika. தமிழ்நாட்டில் இருந்த வரைக்கும் இது நம்ம பையன் என்ற ஒரு பிம்பம் இருந்தது. ஆனால் மும்பைக்கு போன பிறகு சூர்யாவின் போக்கும் பேச்சும் மாறியது. ஆந்திராவில் போய் ஒன் உன் ரத்தம் என் ரத்தமும் ஒன்றுதான் என்று பேசியிருக்கிறார். ஒட்டுமொத்த குடும்பமே வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லை. இதுல ஞானவேல் ராஜா ரொம்ப ஓவர். விஜய் ரசிகர்களை இல்லீகல் ஃபேன்ஸ் என ஒரு சமயம் கூறி கடும் விமர்சனத்திற்கும் ஆளானார். அதே போல் கார்த்தியும் ஆந்திராவில் எனக்கு பிடித்த ரசிகர்கள் ஆந்திரா ரசிகர்கள் என்று கூறியிருந்தார். இன்னொரு பக்கம் சிவகுமார் மற்றவர்களின் போனை வாங்கி தூக்கி வீசுகிறார். அதே போல் Jyothika-வும் ஒரு சமயம் மேடையில் சர்ச்சைக்குரிய கருத்தை கூறியிருந்தார். இப்படி இருந்தால் ரசிகர்கள் பொறுப்பார்களா? அவர்கள் கோபத்தை தான் காட்டுவார்கள். இதிலே சிறுத்தை சிவா இந்த படம் மாதிரி என் கையில் ஆறு கதைகள் இருக்கின்றது என கூறியிருந்தார். இந்த ஒண்ணுக்கே தாங்க முடியலே, இன்னும் ஆறு கதைகள் என சொல்லி முழுவதுமாக உட்கார வச்சிடாதீங்க. மேலும் Jyothika சொன்ன அந்த முப்பது நிமிட காட்சி என்பது ஹீரோயின் காட்சி தான். ஹீரோயின் வர சீன் நல்லா இல்லை, இதை தான் சொல்லியிருக்கார். படம் பார்க்கும்போது கண்ணாடி கொடுக்கிறார்கள், அப்படியே டார்ச் லைட்டும் கொடுத்தால் டார்ச் அடிச்சு கொண்டே பார்க்க வசதியாக இருக்கும். அந்த அளவுக்கு படம் இருட்டாக இருக்கிறது என மொத்த ஆவேசத்தையும் கொட்டி தீர்த்திருந்தார் சேகுவாரா.